பாருங்க.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரச பெருமான் அருளிய திருஅங்கமாலையில் 8 பாடல்கள் வரை, 8 செய்யுள்கள் வரையிலும் நாம் ஏற்கனவே அதனுடைய உரையையும் பார்த்துவிட்டோம். இப்பொழுது 9வது செய்யுள்ள திருநாவுக்கரசு பெருமான் நமக்கு அருளியிருக்கிற அந்த திருவங்கமாலையில் 9வது செய்யுள்ள என்ன சொல்கிறாருங்கிறத பார்ப்போம். கால்களால் பயனின் கரைக்கண்டன் உரை கோயில் கோலக்கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயனன் என்று குறிப்பிடுகிறார். அதாவது கால் என்பது இயங்குகிற ஒரு பொருளுக்கு கால் என்று முனைவர் கு. அரசேந்திரன் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அப்போ இயங்கக்கூடிய காற்றுக்கு கால் என்று பெயர். கால்ங்கிற சொல்லுக்கு காற்று என்று பொருள். இயங்குவதனால தான் உடலில் இருக்கிற உறுப்புக்கு கால். மனித உடலில் கால் பகுதி இருப்பதனால தான் அது கால் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு கட்டிடத்தினுடைய அடிப்படை அல்லது அஸ்திவாரம் மிக இன்றியமையாத ஒன்று. அதனால தான் வட மாவட்டங்களில் அதனை கடைக்கால் என்று, தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் உள்ள மாவட்டங்களில் அஸ்திவாரத்தை கடைக்கால் என்று குறிப்பிடுவார்கள். கரைக்கண்டன், கண்டம் என்ற சொல்லுக்கு கழுத்து என்று பொருள். கரையை உடைய கண்டன். இரண்டாம் வேற்றுமை உருபு. ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. அதனால் அந்த ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதனால் இரண்டாம் வேற்றுமை தொகை. ஆலகால நஞ்சை சிவபெருமான் உண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் காப்பாற்றி தன்னுடைய கழுத்தில் அந்த நஞ்சை அடக்கி கொண்டதனால அவனுடைய கழுத்தானது நீல வண்ணமாக மாறியது. நீல வண்ணத்தில் கரையை கொண்டதாக அந்த கழுத்து ஆனதனால அதை கரைக்கண்டன் என்று தூத்துக்குடி சைவ சித்தாந்த வித்யாநிதியான திரு சண்முகவேல் ஐயா அவர்கள் கூறுவார்கள். சாமி நினைச்சிருந்தா அந்த கரையை மாற்றிருக்கலாம்ல, மாற்றலை. அப்போ அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைய போவதை சிவபெருமான்கிட்ட தேவர்களெல்லாம் சொல்லவில்லை. அவங்க சொல்லாமல் போய் பாற்கடலை கடையிறாங்க. பாம்பு நஞ்சை கக்குது. கக்கின உடனே அதை சிவபெருமான் உண்டார். அப்போ கழுத்தில் நிறுத்தியதனால நீலவண்ண கரை படிந்தது. அதை ஐயா சண்முகவேல் ஐயா சொல்லும் பொழுது, நகைச்சுவையாக சொல்லுகிற பொழுது, சாமி மனம் வைத்திருந்தால் அந்த கரையை மாற்றி இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு நகைச்சுவையாக சொல்லும்போது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி கூட அந்த கழுத்தினுடைய நீல வண்ணத்தை மாற்றிருக்கலாம், ஏன் செய்யலை அப்படிங்கிற பொழுது, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி இப்போ எல்லாம் மாற்றுறாங்களே ஏன் செய்யலை?
ஏன் செய்யலைன்னு நினச்சா, இறைவன் நினைச்சா எதையுமே செய்யலாம். ஆனால் அவர் ஏன் செய்யலைன்னா, தேவர்கள் தாங்கள் சிவபெருமானை நினைக்காமல் மறந்து பாற்கடல் கடைய சென்ற அந்த செயலை, அந்த தாங்கள் செய்த அந்த செயலுக்காக வருந்தினார்கள். அதனால் சுவாமி, நாங்கள் உங்களை மதிக்காமல் சென்று அங்கே சென்று அந்த பாற்கடல் கடையை சென்றதனால உங்களுடைய கழுத்தில் இருக்கிற கரையை பார்க்கும் பொழுதெல்லாம் எங்களுக்கு அந்த செயல், அந்த தன்மை நினைவுக்கு வரணும். அதுக்காக எங்களுடைய தவறு எங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கரையை உங்கள் கழுத்திலே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானிட வேண்டிக் கொண்டதனால் சிவபெருமான் அந்த நீலவண்ண கழுத்தோடு இருக்கிறார் என்று சிவ திரு சண்முகவேலையா அவர்கள் குறிப்பிடுவார். கரைக்கண்டன் உரை கோயில். உரை கோயில் என்பதில் உறைந்த, உரைகின்ற, உறையப் போகும் என்ற முக்காலம் மறைந்திருப்பதனால, தொக்கி இருப்பதனால் வினைத்தொகை. சிவபெருமான் வீற்றிருக்கிற கோயில் எங்கே இருக்கு? கோகரணம். கரைக்கண்டன் உரை கோயில். கோகரணம் என்ற சொல்லுக்கு திருக்கோகரணம் என்ற அந்த ஊரினுடைய பெயரை குறிப்பிடுவார்கள். திருக்கோகரணம் 2 இடங்கள்ல இருக்குது. கோகரணம் மகாபலேஸ்வரர் திருக்கோயில் என்ற ஒரு கோயில் கர்நாடகாவில் திருக்கோகர்ணம் பிரகதாம்பாள் உடனுரை கோகர்ணேஸ்வரர் திருக்கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. ராவணன் இலங்கை அழியக்கூடாது என வரம் வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் இருக்கிறான். சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்து ஒரு ஆத்மலிங்கத்தை அவனுடைய கையில் கொடுக்கிறார். கொடுக்கிற பொழுது ராவணன் என்ன செய்கிறான்னா, சிவபெருமான் அந்த ஆத்மலிங்கத்தை கொடுத்து இந்த லிங்கத்தை இலங்கையில் வைத்தாயானால் இலங்கை அழியாது என்று குறிப்பிட்டு, ஆனால் ஒரு நிபந்தனையும் சொல்கிறார். இந்த லிங்கத்தை நீ கீழே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். இவன் தேவேந்திரன் போய் பிள்ளையார் இடத்துல முறையிடுகிறான். ராவணன் வந்து இந்த மாதிரி சிவபெருமான்ட்ட ஆத்மலிங்கத்தை வாங்கி இலங்கைக்கு கொண்டு போகிறான், அதை தடுத்து நிறுத்தணுங்கிற பொழுது விநாயக பெருமான் என்ன செய்கிறாருன்னா, பிள்ளையார் ராவணனுடைய வயிற்றில் நீரை பெருக்குமாறு வருணனுக்கு ஆணையிடுகிறார். சிறுநீர் கழிக்கிற எண்ணத்தில் இருந்த ராவணன் அப்போ சிறுநீர் கழிப்பதற்கு அந்த லிங்கத்தை கீழே வைக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு சிறுவனாக பிள்ளையார் அந்த இடத்துக்கு வருகிறார். அவர் வந்த இடத்துல அவரிடத்துல அந்த லிங்கத்தை, ஆத்மலிங்கத்தை கொடுத்து இதை கீழே வைக்கக்கூடாது என்று சொல்கிறார். அப்போ பிள்ளையார் ஒரு நிபந்தனை சொல்கிறார். நான் 3 முறை உன்னை அழைப்பேன், அதற்குள்ளே நீ வரலைன்னா நான் இதை கீழே வச்சிருவேன் அப்படின்னு சொன்னதுனால சரின்னு இவனும் ஒத்துக்கொண்டு போகிறான். காலம் வெகு நேரம் ஆனதுனால விநாயகப் பெருமான், சிறுவனாக இருந்த விநாயகப் பெருமான் அந்த லிங்கத்தை கீழே வைத்ததுனால அந்த லிங்கம் கீழே இருக்கிறது. ராவணன் அதை எடுக்க முயலுகிற பொழுது சிவலிங்கம் அவனுடைய கைக்கு வந்து சேரணும். அப்போ ராவணன் எடுக்க முயலுகிற பொழுது சிவலிங்கம் பசுவினுடைய காது போல குழைந்ததனால் கோகர்ணம் என பெயர் பெற்றது. கோ என்றால் பசு, கர்ணம் என்றால் காது. இந்த தலமானது துளுவ நாடு, கர்நாடகாவில் அந்த நாட்டுக்கு பழைய பெயர் துளுவ நாடு. துளுவ நாட்டில் உள்ள திருமுறை பாடல் பெற்ற ஒரே தலம் என்ற சிறப்பு பெற்றது இந்த திருக்கோகர்ணம். உலகத்தில் ஆத்மலிங்கம், அதாவது பிராணலிங்கம் உள்ள ஒரே திருக்கோயில் மகாபலம் பொருந்திய மகாபலேஸ்வரர் திருக்கோயிலாகும். அதுபோல இன்னொரு கோயிலானது புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரியநாயகி உடனுறை கோகர்ணேஸ்வரர் திருக்கோயில் என்று இருக்கிறது. ஒரு முறை தேவலோகத்தினுடைய அவையில் அனைவரும் வருகிற நேரத்தில் காமதேனு பசு மட்டும் கொஞ்சம் காலம் தாழ்ந்து வந்ததுனால, காலம் தாழ்த்தி வந்ததால் தேவேந்திரன் அந்த காமதேனு பசுவை பூலோகத்தில் சென்று பிறப்பாயாக என்று சாபமிடுகிறான். பூலோகத்தில் காமதேனு வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் வளர்கிறது. சாபத்துக்கு கழுவாய், அதாவது பிராயச்சித்தம் விமோச்சனம் வேண்டுகின்ற பொழுது வசிஷ்டர் தென்னாட்டில் ஒரு மகிழமரக்காட்டில் கபிலரை சென்று நீ அவரை போய் சந்திக்கிற நேரத்தில் அந்த பசு கபிலர் மகிழமரக்காட்டில் இருக்கிறார், அவருடைய மகிழமரக்காட்டில் இருக்கிற ஈஸ்வரனை வழிபட்டு கொண்டிருக்கிறார், அப்பொழுது உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று கூறினவுடனே காமதேனு பசு இங்கே வந்து மகிழமரக்காட்டில் தன்னுடைய காதுகளால் அந்த மகிழமரக்காட்டு ஈசனை காதுகளில் நீரை கொண்டு வந்து திருமுழு காட்டி தன்னுடைய பாலை சுரந்து பால் அபிஷேகம் செய்தது. இதுக்கு இடையில ஒரு கன்றையும் அந்த பசு ஈன்றது. ஒரு நாள் இறைவனுக்கு நீரை தன்னுடைய காதுகளில் கொண்டு வருவதற்காக சென்ற பொழுது ஒரு வேங்கை புலியானது பசுவை வேட்டையாடி தின்பதற்காக வந்தது. பசுவானது, காமதேன பசுவானது தான் இறைவனை திருநீராட்டி தனது கன்றுக்கு பால் ஊட்டி விட்டு வருகிற பொழுது ஆகிறேன், உனக்கு இரையாகிறேன் என்று குறிப்பிட்டது. என்னை நம்பு என்று சொன்ன உடனே இந்த பசுவும் அதை விட்டுவிட்டதனால இறைவனை திருமுழுக்காட்டி கன்றுக்கு பால் ஊட்டி மீண்டும் வேங்கையிடம் வந்தது. வேங்கையாக நின்ற சிவபெருமான் தன்னுடைய பாகத்தில் ஒரு பாகத்தில் அமர்ந்த உமையம்மையுடன் திருக்காட்சி கொடுத்து சாபத்திலிருந்து காமதேனுவை விடுவித்தார். அந்த வேங்கை நின்ற இடமானது இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருவேங்கை வாசல் என்ற பெயரில் உள்ளது. கோ என்றால் பசு, கர்ணம் என்றால் காது. காமதேனு பசுவானது காதில் நீர் கொணர்ந்து வழிபட்டதால் கோகர்ணேஸ்வரர் என்று அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அந்த இறைவன் அழைக்கப்படுகிறார். கோல கோபுர கோகரணம். கோலம் என்றால் அழகு. கோபுரம் என்பது அழகிய சிலைகளினுடைய சிற்ப வேலைப்பாடுகளுடன் நம் உள்ளத்தை கவரும் வண்ணமாக இருப்பதனால தான் திருநாவுக்கரச பெருமான் கோலக்கோபுரம் என்று குறிப்பிட்டார். அத்தகைய கோபுரத்தை கொண்ட திருக்கோகர்ண திருக்கோயிலை சூழாத, சுற்றி வலம் வராத இந்த கால்களால் என்ன பயன் என்று நம்மிடத்தில் வேண்டுகிறார். அப்படி பயன் இல்லை என்பதனால தான் அந்த கோகர்ண கோயிலை வலம் வர வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். திருநீலகண்ட பெருமான் உரைகின்ற அழகிய கோபுரத்தை கொண்ட திருக்கோகர்ண திருக்கோயிலை சூழாத, சுற்றி வலம் வராத கால்களால் எந்த பயனும் இல்லை. கரைக்கண்டன், கரையை உடைய கண்டன், இரண்டாம் வேற்றுமை தொகை இலக்கணத்தில் உரை கோயில், உறைந்த உரைகின்ற உரையப் போகும் கோயில், முக்காலமும் தொக்கி நின்றதால் வினைத்தொகை. கோலக்கோபுரம், கோலத்தை உடைய கோபுரம், ஐயாகிய இரண்டாம் வேற்றுமை உருவு மறைந்ததால் இரண்டாம் வேற்றுமை தொகை. சூழா கால், சூழாத கால், அந்த ஈறு என்ற இறுதி எழுத்தான த கெட்டு நின்றதனால் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆகவே திருநாவுக்கரச பெருமான் இந்த செய்யுள்ள கோகர்ணேஸ்வரர் உரைகின்ற அழகிய கோபுரத்தை உடைய திருக்கோகர்ண திருக்கோயிலை சுற்றி வர வேண்டிய கால்கள் நம்முடைய கால்கள், அந்த கால்களினுடைய பயன் இறைவனுடைய திருக்கோயிலை சுற்றி வலம் வர வேண்டும் என்று தெளிவாக இலக்கண குறிப்புகளோடு அழகிய தமிழ் செய்யுளை நமக்கு அருளியிருக்கிறார். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.